ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி திருப்பியும் நான் ஒரு ஹேர் க்ரோத் சீரமோட ரிவ்யூவோட வந்திருக்கேன். ஒன்று வந்து விஷ் கேர், ஒன்று வந்து ஆர்டினரி. ஆக்சுவலி விஷ் கேர் வந்து ஆர்டினரியோட டூப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஆர்டினரியில் இருக்கிற 6 மெயின் இன்க்ரீடியண்ட்டும் என்னென்ன இன்க்ரீடியன்ட்னா ரெடிசில், ப்ரோகேப்பிள், கேபிக்சில், பைகேப்பிள், ஆனகெயின், கெஃபைன், பயோட்டின் அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட 6லேருந்து 7 ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஆர்டினரியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து விஷ் கேரில் இருக்குது. பட் என்ன டிஃப்ரென்ஸ்னால் மேஜர் டிஃப்ரென்ஸ் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆர்டினரியில் வந்து எல்லாமே பேட்டன்டட், ரிசர்ச் ஓரியன்ட், எல்லாமே ரிசர்ச் பேக்ட் அப் சயின்ஸ், அதுக்கான எஃபிகசி டீட்டெயில்ஸ்லேருந்து அதோட பேட்டன்சி வரைக்கும் எல்லாமே பேப்பர்ஸில் கிளியராக இருக்குது. பட் விஷ் கேரில் அப்படி இல்லை, எதுவுமே பேட்டன்ட் இல்லை. அதே மாதிரி இந்த பாட்டில் வந்து உங்களுக்கு 700 ரூபாய் கிடைக்குது, இந்த பாட்டில் வந்து 2000 ரூபாய் கிடைக்குதுன்னா அதுக்கு அதோட டிஃப்ரென்ஸ், மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னென்னா ஆக்டிவ்ஸ். இதில் வந்து ஒரு 10% கம்மியாக தான் ஆக்டிவ்ஸ் இதில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அதாவது நான் முக்கியமான என்னென்ன 6 மேஜர் இன்க்ரீடியன்ஸ் சொன்னனோ எல்லாமே 1லேருந்து 2%க்குள்ளே தான். பட் ஆர்டினரியில் கிட்டத்தட்ட ஆக்டிவ்ஸ் 22 டைம்ஸ் இதை விட ஹையராக இருக்கிறதுனால ஆர்டினரி ப்ரைஸும் கூடுதலும் ஜாஸ்தி தான். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய ஹேர் க்ரோத்து, நிறைய ஹேர் ஃபாலிக்கல் ஸ்டிமுலண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க, பெட்டர் ரிசல்ட் வேணும்னு நினைக்கிறவங்க எப்போவுமே better backed up patented science இருக்கிறது தான் யூஸ் பண்ணுறது புத்திசாலிதானம். இது கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு 2 வருஷத்துக்கு யூஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லாமல், அதே மாதிரி பேக்டப் சயின்ஸ் பேட்டன்ட் இருக்கிறது இன்க்ரீடியண்ட்டை ஒரு 6 மந்த்ஸ் யூஸ் பண்ணி உபயோகப்படுறதும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? அதுதான். ஸோ உங்களுக்கு ஃபினான்ஸ் ஒரு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு நல்ல முடி தான் வேணும், சீக்கிரமாக வளரணும், எனக்கு ஒரு 6 மந்த்ஸ் டைம் இருக்குது, 1 இயர் டைம் இருக்குது, அதுக்குள்ளே கொட்டின முடியெல்லாம் நல்லா வளரணும்னு நினைக்கிறவங்க, மினாக்ஸ்டில்க்கு எனக்கு நான் கேண்டிடேட் இல்லை, மினாக்ஸ்டில் போட்டால் எனக்கு நிறைய தலைவலி வருது, எனக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதனால் கண் பார்வை, முகமெல்லாம் வீங்குது, உங்களுக்கு மினாக்ஸ்டில் டாலரேட் பண்ண முடியாதவங்கன்னா நெக்ஸ்ட் பெஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து ரெடின்சைல் தான். ரெடின்சைல் இருக்கிற நல்ல பொட்டன்ட்டான மார்க்கெட்டில் இருக்கிற ஒரே ஹேர் க்ரோத் சீரம் ஆர்டினரி மட்டும்தான். ஏன்னா ஆர்டினரி கிட்ட மட்டும்தான் பேக்டப் பேட்டன்ஸையும் சயின்ஸும் இருக்கிறதுனால. அதே மாதிரி விஷ் கேர், எனக்கு என்னால் அவ்வளோ காசு செலவு பண்ண முடியாது, என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான் சொல்கிறவங்களுக்கு ஓகே, விஷ் கேரும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பட் என்னோடய ஓட்டு ஆர்டினரிக்கு.